அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. இது ஏங்கிற காரணம், அது போக அதோட பலன்களும் நமக்கு தெரியறதுக்கு முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சரிப்பார். இதைத்தான் மாச பிறப்புன்னு சொல்லி சொல்லுவோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியிலையுமே சூரிய பகவான் சஞ்சரிப்பார். சூரியன் எந்த ராசியில சஞ்சரிக்காரோ அந்த ராசியின் அதிதேவதையான தெய்வங்களை வழிபடுறதான் நம்மளுடைய மரபு. அந்த தெய்வத்தை நாம முறைப்படி வழிபாடு செய்தோம்னா செல்வ செழிப்பு பெற்று நாம நல்லபடியா வாழலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நம்பிக்கை. அதுபடி நாம பார்க்குறோம் அப்படின்னா சூரியன் வந்து புரட்டாசி மாசத்துல கன்னி ராசியில தான் சஞ்சரிக்கார். அதனால தான் புரட்டாசிக்கு வந்து கன்னியா மாதம்னு கூட சொல்லுவாங்க. புத்திக்கு அதிபதியான புதன் பகவானோட வீடு தான் இந்த கன்னி ராசி. புதன் கிரகத்துக்கு அதிதேவதையாக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அதனால தான் நாம புரட்டாசி மாசத்துல பெருமாளை முறைப்படியா வழிபாடு செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில தேவையான எல்லா வித வளங்களையுமே கொடுப்பார். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவோட உன்னத மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அந்த புரட்டாசிலேயுமே வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த கிழமையாகும். ஏன் அப்படின்னா பெருமாள் வந்து சனி பகவானுக்கு ஒரு வரம் கொடுக்கிறாரு. யாரெல்லாம் சனிக்கிழமையில என்ன வழிபடுறார்களோ அவங்களை எல்லாம் சனியால ஏற்படக்கூடிய கஷ்டத்துல இருந்து விடுபடுவாங்க அப்படிங்கிறது தான். அதனால தான் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை மிக சக்தி வாய்ந்த கிழமையா மாறுது. புரட்டாசி மாசம் நம்ம விரதம் இருந்து தான தர்மம் செய்யும் பொழுது நம்மளோட கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கும். நம்ம பெருமாளை பெரிய ஒரு விஷயமா சொல்றதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா பெருமாள் வந்து பணக்காரங்க ஏழை அந்த மாதிரி எந்த பாகுபாடுமே பார்க்காம பக்தர்கள் முழு மனசோட நம்மளை வணங்குறாங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் பெருமாள் பார்த்து வேண்டிய வரத்தை அள்ளி தருவார். பெருமாளை பத்தி ஒரு குட்டியான கதை சொல்றேன். திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் பகுதியில பீமன்கிற ஒரு குயவர் வந்து இருந்தாரு. அவர் வந்து ஒரு பெருமாள் பக்தர். ஆயுள் முழுவதுமே நாம சனிக்கிழமை விரதம் இருந்து சங்கல்பம் எடுக்கணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டவர் தான். ஆனா இந்த ஏழ்மையோட காரணமால அவர் எந்த நேரமும் தொழிலே பண்ணிக்கிட்டு இருப்பாரு. சனிக்கிழமையில கோயிலுக்கு போகிறதுக்கு நேரமே இருக்காது. அப்படியே போனாலும் எப்படி வழிபடணும்னு தெரியாமையே இருந்தாரு. ஆனா பெருமாளே நீயே எல்லாம்ங்கிற வார்த்தையை மட்டும் அவர் எப்பவுமே சொல்லிட்டு வந்துருவாரு. அப்போ ஒரு சமயம் வந்து அவர் மனசுல ஒரு எண்ணம் தோணுச்சு. என்ன அப்படின்னா, பெருமாளை நாம கோயிலுக்கு போய் பார்க்கறதுக்கு நேரம் கிடையாது, அதனால பெருமாளை நாம இங்கேயே வர வச்சா என்ன அப்படிங்கிறத யோசிச்சாரு. அதனால படபடன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குயவர் அப்படிங்கிற களிமண்ணாலேயே ஒரு சிலை செஞ்சு அதுக்கு பூ வாங்கணும் அப்படிங்கிறது கூட அவருக்கு பணம் இல்லை. அதனால அந்த செஞ்சு முடிஞ்ச மீதி இருந்த மண்ணை வந்து சின்ன சின்ன பூக்களாக செஞ்சு அதை வந்து சிலையோட கழுத்துல போட்டு வணங்கி வந்தாரு. அதே ஊரை சேர்ந்த அரசர் தொண்டைமானும் பெருமாளோட பக்தர் தான். ஆனா அவர் சனிக்கிழமையில ஆலயத்தை சென்று இறைவனுக்கு வந்து தங்கப்பூலே மாலை அணிவிச்சு தான் வணங்குவாரு. இப்படி ஒரு நாள் அணிவித்துட்டு வரும் பொழுது அடுத்த வாரம் வந்து பார்த்தாரு. ஆனா பெருமாள் களத்துல வந்து மண்ணில் தான் பூ மாலை இருந்துச்சு. எல்லாருக்குமே ஒரு சந்தேகமா இருந்துச்சு. அரசரும் நினைச்சாரு, நாம ஏதோ தப்பு பண்றோமோ அப்படிங்கிறத நினைச்சு அரண்மனைக்கு போயிட்டு இருந்தாரு. ஆனா அவரோட கனவுல தோன்றிய பெருமாள் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. அதனால உடனே அந்த அரசர் வந்து அந்த குயவரோட இல்லத்துக்கு சென்று நேர்ல போய் பார்த்து அவருக்கு வேண்டிய பொருளுதவி எல்லாமே செய்கிறாரு. ஆனா அதையுமே கண்டு மயங்காம பெருமாளுக்கு செய்யறதே நான் பெரிய பணி அப்படின்னு சொல்லிட்டு குயவர் வந்து இறுதி காலகட்டம் வரைக்குமே பெருமாளுக்கு தொண்டு சேர்ந்து வைகுண்டத்தையே அடைஞ்சாரு. பெருமாளோட ஆணைப்படிங்கிறதால அந்த பக்தர்களை கௌரவிக்கிறதுக்காக இப்பொழுதும் நாம திருப்பதி ஏழுமலையான்ல மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் செய்யறாங்க. இதுதான் இந்த பெருமாளோட மகிமை அப்படிங்கிறது. பக்தர்களோட மனசை தான் பார்ப்பாரே தவிர பக்தர்கள் ஏழையோ பணக்காரனோ அப்படின்னு பாகுபாடு பார்க்க மாட்டார். பெருமாள் அப்படின்னாலே நமக்கு காக்கும் கடவுள் தான். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எப்பவுமே நாம காக்கும் கடவுளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்கி வழிபடுவோம். அந்த பெருமாளை வணங்கி வழிபடுறதுக்கு சனிக்கிழமை நாம நிறைய விஷயங்கள் கூட பண்ணலாம். முக்கியமான ஒரு மூன்று விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் விஷயம் அப்படிங்கிறது, நீங்க பெருமாளை கோயிலில் போயிட்டு வணங்கி வழிபடலாம். முடியாதவங்க நீங்க சனிக்கிழமை பெருமாளை மனசுல நினைச்சு நீங்க பெருமாளையே நீயே எனக்கு எல்லாம் அப்படின்னு இந்த ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், பெருமாள் வந்து நம்மளை கண் போல பார்ப்பாரு. ரெண்டாவது விஷயம், நாம சனிக்கிழமை விரதம் இருக்கக்கூடியவங்க நீங்க கண்டிப்பா பெருமாள் கோயிலை போயிட்டு நீங்க துளசி மாலை எடுத்து கொடுக்கலாம். இரண்டாவது விஷயம், விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிற மந்திரங்கள் சொல்லலாம். இல்லை அப்படின்னு சொன்னா பெருமாளோட நமாவடிகளை வந்து பாடி நீங்க மனசார பெருமாளை பத்தி நினைக்கும் பொழுது உங்களுக்கு நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பார் நம்ம இந்த பெருமாள். மூன்றாவது விஷயம் அப்படிங்கிறது மாவிளக்கு வழிபாடு தான். கொஞ்சம் பச்சரிசி மாவை வெல்லம் ஏலக்காய் பொடி சேர்த்து நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு அதை வந்து வாழை இலை மேலே வச்சு மா விளக்கு வடிவில் அமைச்சிட்டு மாவிளக்கு நடுவே நாம் ஒரு குழி மாதிரி அமைச்சு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த மாவிளக்கை நாம் தீபம் ஏற்றி பெருமாளை மனசில் நினச்சி இந்த தீபம் எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாவிளக்கை பிரசாதமாக நினச்சி நமக்கும் அங்கே சுற்றி இருக்க பக்தர்களுக்கு நாம் தானமாக கொடுக்கும் பொழுது பெருமாளே நமக்கு என்ன விஷயம் நம்ம வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் உங்களால் என்ன விஷயம் முடியுமோ அதை செஞ்சு நீங்கள் பெருமாளுக்கு வழிபட்டாலே நினச்ச விஷயம் எல்லாத்தையுமே பெருமாள் அவரோட பக்தரை எப்பவுமே காவலாக இருந்து காப்பார். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பெருமாளோட அருள் கிடைக்கட்டும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மறக்காம பெருமாளை வழிபடுங்க. காக்கும் கடவுளான பெருமாளோட அருள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி. பெருமாளே நீயே எனக்கு எல்லாம். நன்றி.